வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சக ராசிக்கு வெற்றியும் பரிகாரங்கிற தலைப்புல பார்க்க போறோம். விருச்சக ராசியில விசாகம் 4ஆம் பாதம் இருக்கும், அனுசம் 4 பாதம் இருக்கும், கேட்டை 4 பாதம் இருக்கும். அப்போ 9 பாதங்கள் ஆகுது. அப்போ 9 பாதத்துல என்ன மாதிரி என்ன கிரகங்கள் இருந்தா என்ன மாதிரியான சிறப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இதுல பார்க்கலாம். விசாகம் 4ஆம் பாதங்கிறது புஷ்கர நவம்சத்துல வந்துடும். இது 7வது வீட்டையும் 8வது வீட்டையும் இணைக்கிற நட்சத்திரம். அப்ப 7வது வீடு அப்படிங்கிறது துளராசியில வரும், 8வது வீடு அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவப்படி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் அதில் வரும். அப்போ அதில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது முருகனோட அருள் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு தான் அதில் எடுத்துக்கணும். அனுசம் 4 பாதம் இருக்கு. அனுசம் அப்படிங்கிறது காஞ்சி பெரியவர் பிறந்த நட்சத்திரம். அனுசத்துல 2ஆம் பாதத்துல இருக்கிறது அப்படிங்கிறது அது புஷ்கர நவம்சத்துல வந்துடும். புஷ்கர நவம்சம் அப்படிங்கிறது வாழ வைக்கிறது அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். அனுசம் அப்படின்னா காஞ்சி பெரியவரை பிறந்த நட்சத்திரம். அதனால காஞ்சி பெரியவரை வழிபாடு பண்றது சிறப்பு. அவங்களுக்கு தாராபலனில் அது ஃபேவரபுளாக இருந்தால் கொடையை பயன்படுத்தலாம். தாராபலனில் ஃபேவரபுளாக இல்லை அப்படின்னா கொடையை தானமாக வழங்கலாம். மகாலட்சுமியை வழிபாடு பண்ணலாம். தாமரைப்பூவை சாமிக்கு வச்சு வழிபாடு பண்ணலாம். இது அனுசம் 1 2 3 4 பாதத்துக்கும் பொருந்தும். கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கும்போது அதில் 4 பாதமும் இருக்கும். அது இந்திரன் பிறந்த நட்சத்திரம் அப்படிம்பாங்க. அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அது தாராபலனில் ஃபேவரபுளாக இருந்தால், உங்கள் நட்சத்திரத்துக்கு அது ஃபேவரபுளாக இருந்தால் அது நற்பலன்களை வாரி வழங்கும். அது புதனோட நட்சத்திரம். அது வல்லாரை சாக்லேட் சாப்பிடலாம் தாராபலனில் ஃபேவரபுளாக இருந்தால். இல்லைன்னா அதை தானமாக கொடுக்கலாம். அதே டைமில் அதில் கேட்டை 4ஆம் பாதத்தில் இருந்தால் அது அதிக பாகை வாங்கியிருக்கும். அது சுபரோட பார்வைகள் இருந்தால் அந்த இடம் சிறப்பு பெறும். காலபுருஷ தத்துவப்படி 8வது இடம் அப்படிங்கும்போது குரு பார்வை இருந்தால் அதுக்கு சிறப்பு. இந்திரன் பிறந்தது கேட்டை நட்சத்திரம் தான். அதனால இந்திரன் வழிபாடும் சிறப்பை கொடுக்கும். வராக பெருமான் வராகி அம்மன் வழிபாடு பண்றதும் இதுக்கு சிறப்பு. காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் இடங்கிறது இன்னர் ட்ரௌசர் ஆடை கொடுக்கறது, அதாவது உள்ளாடைகளை தானமாக கொடுக்கறதெல்லாம் நற்பலன்களை வாரி வழங்கும். அனுச நட்சத்திரங்கிறது காலபுருஷ 8வது இடத்துல இருக்கிறதுனால இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு, ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பண்றவங்களுக்கு, அதுல ரீதியா இருக்கிறவங்களுக்குலாம் ஏதாவது தர்மங்கள் பண்றது, தானம் கொடுக்கறது, உணவு கொடுக்கறது, இதெல்லாம் ஏதாவது நட்சத்திரங்கள் என்ன நட்சத்திரம் இருக்குதோ அந்த நட்சத்திரத்தின் காரகத்துறை ரீதியான உணவுகளை வழங்குறது, இதெல்லாம் அவங்கள சிறப்பாக வாழ வைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த இடத்துல தான் விருச்சகத்துல தான் கேது உச்சமாகிறார். அதனால விநாயகர் வழிபாடும் சிறந்தது. சித்தர்கள், மகான்கள், ஜீவசமாதி வழிபாடும் இந்த இடத்துல கிரகங்கள் இருந்தால் என்ன கிரகம் இருக்கோ அதனுடைய காரகத்துவத்தின் வழியாக சிறப்பான வழிபாடு இருக்கும். அது நற்பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனால தியானம் பண்றதுக்கு, யோகா, மூச்சு பயிற்சி, ஆழ் தியானம் இதெல்லாம் பண்றதுக்கு இந்த அனுச நட்சத்திரம் சிறப்பாக பயன்படும். சித்தர்கள் வழிபாடு பண்றதுக்கும் இந்த நட்சத்திரம் பயனுள்ளதா இருக்கும். அதனால விருச்சக ராசியில அந்த 9 பாதத்துல என்ன பாதத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து, அதுல என்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதனுடைய வழிபாடுகளையும் அதனுடைய தர்மத்தையும் அதனுடைய உணவுகளையும் எடுத்துக்கும் போது சிறப்பாக வாழலாங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இதை பயன்படுத்தி நீங்க வெற்றி பெறணும், பரிகாரம் செஞ்சும் சிறப்பாக வாழணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.